GRAMMAR IN HANDS சேனலோட இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்றில் மூணுக்குரிய கணக்குகளில் மூன்று மற்றும் நான்காவது கணக்குரிய விடைய விளக்கமாக பார்க்கலாம். மூன்றாவது கணக்கு மைனஸ் ஏழு பை ஒன்பது, ஐந்து பை ஆறு, மைனஸ் நாலு பை மூணுன்னு சொல்லி மூன்று விகிதமுறை எண்கள் கொடுத்துட்டாங்க. இந்த விகிதமுறைகள் எண்களுக்கு நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும், கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பினை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது சரி பார்க்கணும். அப்போ பெருக்கலுக்கு அந்த விகிதமுறை எண்களுக்கு வந்து நிறைய பண்புகள் கொடுத்துருக்காங்களே, அந்த வகையில் இந்த மூன்று விகிதமுறை எண்களுமே அந்த பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பு, கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்புக்கு உட்படுதா, சரியாக வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒன்றை வந்து ஏ, இன்னொன்று பி, இன்னொன்று சின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். கூட்டலுக்கான சேர்ப்பு பண்பு என்னன்னா A plus B plus C equal to A plus B plus C. அதாவது பிஏசியையும் கூட்டிட்டு அது கூட ஏயை கூட்டினாலும், ஏஏம் பிஏயும் கூட்டிட்டு அது கூட சியை கூட்டினாலும் ஒன்று தான். நம்ம கணக்கில் போட முடியாது. நம்ம சாதாரணமாக முழு முழு எண்கள் கணக்கில் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ரெண்டுன்னா மூணு ப்ளஸ் அஞ்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு எவ்வளவு, எட்டு, பத்து வருது. இப்போ இது ரெண்டையும் கூட்டுங்க, ரெண்டு மூணு அஞ்சு. இந்த அஞ்சு கூட அஞ்சை கூட்டினா எவ்வளவு, பத்து. அதாவது கூட்டலை எப்படி திருப்பி கூட்டினாலும் எப்படி சேர்த்து கூட்டினாலும் சரியாக வரும் இல்லையா? அதே மாதிரிக்கு முழு எண்களுக்கு மாதிரிக்கே அடைவு ப இது விகிதமுறை எண்களுக்கும் அந்த பண்பு வருது, சேர்ப்பு பண்புன்னு சொல்கிறது. அப்போ நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறத நான் இதை எடுத்துக்கிறேன், ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியை நான் எடுத்துக்கிறேன். அப்போ ஏக்கு போல் என்ன போடலான்னு சொல்லி சொன்னோம்னா வந்து மைனஸ் ஏழு பை ஒன்பது அப்படி போட்டுக்குங்க. அப்படி சொல்லிக்கிட்டே வாங்க, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட்டு. அப்போ பி ப்ளஸ் சினா பிக்கு பதிலாக அஞ்சு பை ஆறு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, சிக்கு பதிலாக வந்து மைனஸ் நாலு பை மூணு. ஏன் நான் ப்ராக்கெட்டில் போட்டேன்னா இங்கே ஆல்ரெடி ப்ளஸ் இருக்கு இல்லையா, ப்ளஸ் பக்கத்துலேயே மறுபடியும் மைனஸ் வர மாதிரி போடக்கூடாது, போட்டால் கன்ஃபியூஷன் ஆயிரும். சரியா? அப்போ இதை நம்ம ஒன்றுமே பண்ணலை, அப்படியே கூட்டிகிட்டு வந்துடுறோம். மைனஸ் ஏழு பை ஒம்பது, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ், ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட். இங்கே என்ன இருக்குது, ஆறு இருக்குது, மூணு இருக்குது. அப்போ ஆறுக்கும் மூணுக்கும் மீச்சியமாக ஆறு. இப்போ தான் இந்த கணக்கில் சொன்ன மாதிரிக்கு ஒரு நம்பரால் இன்னொரு நம்பர் வகுக்குன்னா நம்ம அந்த பெரிய நம்பரவே என்ன பண்ணிக்கலாம், மீச்சியமாவாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டால் வகுத்தா மூவிரெண்டு ஆறு, இந்த மூணு வகுக்காத அப்படி போட்டுக்கலாம். அடுத்து வந்து மூணால் வகுத்தனா ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு. அப்போ சைடில் இருக்கிறது பேருக்குன்னா இரி மூணு எவ்வளவு, ஆறு. இதை நீங்கள் நோட்டில் சைடில் போட்டு வச்சுக்கோங்க மீச்சியமாக கண்டுபிடிக்கிறத. அப்போ நான் ஆறு எடுத்துட்டேன். இங்கே ஆறுக்கு ஆறு இருக்கனால இந்த அஞ்சுக்கு அஞ்சு அப்படி போட்டேன், ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் அப்படி போட்டுட்டேன். ஒரு ஸ்டெப்பு வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், நான் போட்டிருக்கணும். இங்கே எப்படி மைனஸ் வந்துன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து இங்கே ஆறு இருக்கா, இங்கே என்ன இருக்குது, மூணு இருக்குது. இரி மூணு ஆறா, இரி மூணு ஆறு. அப்போ இதை ரெண்டால் பெருக்கணும், இரினாங்க எட்டு. ஆக்சுவலாக இங்கே இது எப்படி வந்திருக்கணும்னா அஞ்சு ப்ளஸ் மைனஸ் எட்டு பை ஆறுன்னு வந்திருக்கணும். அதாவது இன்னொரு ஸ்டெப் இந்த இடத்துல எப்படி வந்திருக்கணும்னா மைனஸ் ஏழு பை ஒம்பது ப்ளஸ்ன்னு சொல்லி வந்திருக்கணும். நான் இதை மனசுக்குள்ளேயே போட்டுட்டேன். ப்ளஸ்ஸே மைனஸே வரைக்கும் இங்கேயும் என்ன பண்ணிட்டேன், மைனஸ்ன்னு சொல்லி போட்டு பை ஆறு போட்டாச்சா. இப்போவும் அந்த மைனஸ் ஏழு பை ஒம்பது நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ப்ளஸ் போட்டு அஞ்சில் எட்டு போச்சுன்னா எத்தனை? எட்டில் அஞ்சு போனால் மூணு, அஞ்சில் எட்டு போச்சுன்னா மைனஸ் மூணு பை ஆறு. இனி வேணால் இந்த வேலை உள்ள ப்ராக்கெட் இருக்கிற வேலையை ஃபுல்லாக நம்ம முடிச்சதுனால அடுத்து இது கூட சேர்த்தலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இங்கே இருக்கிற ஒம்போதுக்கும் ஆறுக்கும் மீசியமாக கண்டுபிடிக்கணும். அப்போ ஒம்போதுக்கும் ஆறுக்கும் கண்டுபிடிக்கும் போது இரட்டை எண்கனால ரெண்டால் வகுத்தா ஒம்பது அப்படி வச்சுட்டு மூவிரெண்டு ஆறு. இப்போ ரெண்டுமே ஒற்றை எண் ஆயிடுச்சு. அதனால மூணால் வகுத்தா மும்மூணு ஒம்பது ஒரு மூணு மூணு, மறுபடியும் மூணால் வகுத்தா ஒரு மூணு மூணு ஒரு மூணு மூணு. அப்போ மீச்சிமான்னு சொல்லும் பொழுது சைடில் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. இப்போ இரு மூணு ஆறு அறு மூணு எவ்வளோ வருது? பதினெட்டு வந்து மீசியமாக வருது. இப்போ பதினெட்டு எடுத்துக்கிட்டேன்னா பதினெட்டில் ரெண்டு ஒம்பது பதினெட்டு. அதனால் இதை ரெண்டால் வருக்குன்னா ரெண்டு ஏழு பதினாலு, மைனஸ்க்கு மைனஸ், இந்த ப்ளஸுக்கு ப்ளஸ்ஸு, இந்த மைனஸ்க்கு மைனஸ் அப்படி போட்டுக்குங்க. பதினெட்டில் எத்தனை இருக்குது? மூவாறு பதினெட்டு. அப்போ மேலே எதால் பெருக்கணும்? மூணால், மும்மூணு ஒன்பது. மைனஸ் பதினாலு மைனஸ் ஒன்பதை கூட்டணும். அப்போ ரெண்டுமே மைனஸ்லேருந்து என்ன பண்ணிக்கலாம்? கூட்டிக்கலாம். மைனஸ் பதினாலை மைனஸ் ஒன்பதையும் கூட்டினா மைனஸ் இருபத்தி மூணு பை பதினெட்டு அப்படிங்கிறது என்னது? A plus B plus C. ஏன்னா இப்படி போட்டுக்கலாம், A plus B plus C. இதுதான் என்னது? இந்த விட வந்து வந்துருச்சு நம்மளுக்கு. சரியா? அடுத்து இந்த சைடு கண்டுபிடிக்கிறோம், A plus B plus C. அப்போ முதல்ல ஏயையும் பியையும் கூட்டிட்டு சியை நம்ம கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டு வர்றோம். இப்போ நம்ம மறுபடியும் கண்டுபிடிக்க வேண்டியது இல்லையா? ஒம்பதுக்கு ஆறுக்கு மீச்சியமாக நம்ம முதல்ல பதினெட்டு கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோமா? பதினெட்டை ஒம்போதையும் பாருங்கள், ஈரொம்ப பதினெட்டு, அதனால் ஈரேழு பதினாலு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுறோம், ப்ளஸுக்கு ப்ளஸ் போட்டுறோம். மூவாறு பதினெட்டு, மூவஞ்சு பதினஞ்சு, ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மைனஸ் நாலு பை மூணை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படி கொண்டு வந்துடுறோம். அடுத்து பதினஞ்சில் பதினாலு போச்சுன்னா எவ்வளவு? ஒன்று பை இந்த பதினெட்டு ப்ளஸ்ஸு. அப்போ இந்த மைனஸ் நாலு பை மூணு, பதினெட்டுக்கும் மூணுக்கும் மீச்சியமாக வந்து பதினெட்டு போட்டிருக்கிறேன். அதே மாதிரி மூணு பதினெட்டால் வகுக்குமா? பதினெட்டில் மூணு வ வகுக்குமா? வகுக்கும். அதனால் நான் அப்படி போட்டுட்டேன், நீங்கள் வேணால் போட்டுக்கலாம். ரெண்டால் வகுத்தா ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு மூணு வகுக்காது. மறுபடியும் இது ரெண்டுமே ரெண்டால் வகுக்காது. மூணால் வகுத்தா மும்மூணு ஒம்பது ஒன்று அப்படியே இருக்கும். மறுபடியும் மூணால் வகுத்தோம்னா ஒரு மூணு மூணு ஒன்று அப்படியே இருக்கும். இப்போ மீச்சிமா கண்டுபிடிச்சா ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு, இரு மூணு ஆறு, அறு மூணு எவ்வளோ வந்துருச்சு? பதினெட்டு. அப்போது இங்கே போட்டோம்னா பதினெட்டுக்கு பதினெட்டு இருக்கனால ஒன்றுக்கு ஒன்று, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட்டு, மைனஸுக்கு மைனஸ். பதினெட்டில் அறுமூணு பதினெட்டு. அப்போ இது ஆறால் பெருக்குன்னா ஆறு நான்கு இருபத்தி நாலு. அப்போ இங்கே ப்ளஸ் ஒன்று இருக்குது, மைனஸ் இருபத்தி நாலு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா பெரிய எண்ணெய் மேலே போட்டு சிறிய எண்ணெய் கீழே போட்டு, பெரிய எண்ணெய் சிறிய எண்ணெய் கழிச்சா இருபத்தி நாலில் ஒன்று போனால் இருபத்தி மூணு, பெரிய எண்ணோட குறி என்னது? மைனஸ். அதனால் மைனஸ் இருபத்தி மூணு பை பதினெட்டு போட்டாச்சு. நம்மளுக்கு மேலே என்ன வந்துச்சு? இங்கே வந்துச்சு இல்லையா? என்ன வந்துச்சு நம்மளுக்கு? இருபத்தி மைனஸ் இருபத்தி மூணு பை பதினெட்டு. அதாவது ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியும் இருபத்தி மூணு மைனஸ் இருபத்தி மூணு பை பதினெட்டு, ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியும் என்னது? அதுவும் சமமாக வர்றதுனால சரி பார்க்கப்பட்டது. அப்போ நீங்கள் சும்மா சரி பார்க்கப்பட்டதுன்னு எழுதுங்க, இல்லைன்னா என்ன சொல்லிக்கலாம்? கூட்டலுக்கான சேர்ப்பு பண்பு சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லி எழுதிக்கலாம். அப்போ அடுத்து பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பு என்னென்னா பிஏசிஏ பெருக்கிட்டு முன்னாடி ஏ போட்டு பெருக்கினாலும் ஏஏம் பிஏம் பெருக்கிட்டு அடுத்து சிஏ போட்டு பெருக்கினாலும் சரியாக தான் வரணும். இப்போ நான் ஏ இன்ட்டு பிசி, அப்போ ஏ போட்டாச்சு, பிசியை ப்ராக்கெட்டுக்குள்ளே போடுங்க. பெருக்கல் போட்டு என்ன பண்ணிக்கணும், இது தனியாக இந்த வேலை முடிக்கணும், அதனால் இந்த ப்ராக்கெட் போட்டுக்கணும். ஏ சுருக்கி போடுறது எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மூணால் பெருக்கணும், மூவி ரெண்டு ஆறு, ஈ ரெண்டே நாலு. ஏன் மைனஸ் ரெண்டு போட்டிருக்கேன், இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ரெண்டு போட்டாச்சு. வேறு நம்மளை சுருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ மைனஸ் ஏழு பை ஒன்பது அப்படி போட்டு பெருக்கலுக்கு பெருக்கல் போட்டு இங்கே அஞ்சு ப்ளஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் ஐ மைனஸ் எம் இருக்குன்னா மைனஸ் ஐ ரெண்டு பத்து, இங்கே மூணு மூணு மும்மூணு ஒன்பது. இனி ஏதாச்சும் சுருக்க முடியுமான்னு பார்த்தா இங்கே சுருக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. காமனாக அது எப்போவுமே ஒரு பகுதியும் தொகுதியும் ஒரு பொது எண்ணால் அடித்து போடுவோம். இங்கே அடிக்கிறதுக்கு வழி இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், பெருக்கிடலாம். மைனஸே மைனஸையும் பெருக்குனா ப்ளஸ்ஸு, ஏழு பெருக்கல் பத்து எழுபது, ஒம்பத்தொம்பது எண்பத்தொன்று. அடுத்து என்ன பண்ணுறோன்னா இந்த ரைட் சைடு வரோம். ரைட் சைடு என்னென்ன ஃபஸ்ட்டு ஏஎம் பிஎம் பெருக்கிட்டு கடைசியில் அது கூட சிஏ வச்சு பெருக்குங்க. அப்போ ஏஎம் பிஎம் இருக்குன்னா ஏ பெருக்கல் பி, கடைசியில் என்ன பண்ணிக்கலாம், பெருக்கல் அந்த சிஏ போட்டுறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கேயுமே வந்து சுருக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. சரியா? இது மூணாள் வகுக்கும், இது அஞ்சாள் வகுக்கும், இது ரெண்டாள் வகுக்கும், இது பகா எண். அதனால் ஏழஞ்சு முப்பத்தஞ்சு மைனஸ் இங்கே ப்ளஸ்ஸா, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு. இந்த பெருக்கலுக்கு பெருக்கல் இந்த மைனஸ் நாலு பை மூணு அப்படியே போட்டாச்சு. இப்போ இதை நம்ம சுருக்கலாமான்னா சுருக்கலாம். ஏன்னா இது நாலு வந்து ஈரெண்டே நாலு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ரெ மைனஸ் ரெண்டு போட்டுக்கிறோம். ஐம்பத்தி நாலில் இருபத்தி ஏழு ரெண்டு ஐம்பத்தி நாலு. அப்போ நம்ம பெருக்கினது போக மேலே மைனஸ் முப்பத்தஞ்சு இருக்குது, மைனஸ் ரெண்டு, மைனஸே மைனஸையும் பெருக்கினா ப்ளஸ்ஸு, முப்பத்தஞ்சு ரெண்டே பெருக்கினா எழுபது. இங்கே சுருக்கி போட்டது போக இங்கே ஒரு இருபத்தி ஏழு இருக்குது, இங்கே ஒரு மூணு இருக்குது. மூணு இருபத்தி ஏழு எவ்வளவு, எண்பத்தொன்று. அப்போ ஏ இன்ட்டு பிசி எழுபது பை எண்பத்தொன்று வந்துச்சு. ஏபி இன்ட்டு சி எவ்வளோ வந்துச்சு, எழுபது பை எண்பத்தொன்று வந்துச்சு. அப்போ A into B C equal to A B into C. எனவே கூட்டலுக்கான சேர்ப்பு பண்பு சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்து நாலாவது கணக்கு, விகிதமுறு எண்களுக்கான A into B plus C equal to A A A into B plus A plus C அப்படிங்கிற பங்கீட்டு பண்பினை இந்த நம்பர் கொடுத்துட்டாங்க. ஏபிசின்னு மூணு எண்கள் கொடுத்துட்டாங்க. அந்த எண்களுக்கு இதை வச்சு நீங்கள் சரி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கணக்கில் ஒரு மிஸ்டேக் என்னென்னா ஏ கிராஸ்ன்னு சொல்லுவோம், நம்ம பெருக்கல்னு சொல்லலாம், கிராஸ் சொல்கிறோம். ஏ இதை விட்டுருங்க, ஏ கிராஸ் பி தனியாக வச்சுக்கிறோம். அப்போ இதை மறந்துடுங்க, ஏ கிராஸ் சி. அப்போ சென்டரில் இருக்கிற பி. அப்போ இந்த இடத்துல என்ன வரணும்னா கிராஸ் வரணும், பெருக்கல் வரணும். இங்கே உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், A into B plus C equal to A M B M பெருக்கிக்கோ, ஏஎம் சிஎம் பெருக்கிக்கோ, சென்டரில் வர ப்ளஸ்ஸை போட்டுக்கோன்னு சொல்லி. அப்போ இந்த கணக்கில் இது சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணாதான் கணக்கு விட வரும். சரியா? அப்போ ஏபிசின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க, நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு இனிமேல் வேணும்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடுன்னு கூட எழுதிக்கலாம். சரியா? இல்லைன்னா நம்ம அப்படியே எழுதிக்கலாம். அப்போ ஏ பெருக்கல் அப்படி சொல்லிக்கிட்டே வாங்க. ஏக்கு பதிலாக மைனஸ் ஒன்று பை ரெண்டு, பெருக்கலுக்கு பெருக்கல், ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட்டு.
பி ப்ளஸ் சி, பிக்கு போல் ரெண்டு பை மூணு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, சிக்கு வந்து மைனஸ் அஞ்சு பை ஆறு. இங்கே பக்கத்துலேயே ப்ளஸ் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இதை வந்து ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டு பெரிய ப்ராக்கெட் போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுறோம். இந்த மைனஸ் ஒன்று பை ரெண்டை நம்ம டச் பண்ணலை, பெருக்கலுக்கு பெருக்கல் போட்டுட்டோம். இப்போ இது ரெண்டுக்கும் மீச்சியமாக கண்டுபிடிக்கிறோம். மூணுக்கு ஆறுக்கு மீச்சியமாக நம்ம நிறைய தடவை கண்டுபிடிச்சிருக்கிறோம். நீங்கள் போட்டுக்கோங்க, ஆறு வரும். ஆறில் இரு மூணு ஆறுங்கனால இது ரெண்டால் பெருக்கணும் இரண்டே நாலு. இங்கே my plus into minus என்னது மைனஸ் போட்டுட்டு ஆறுக்கு ஆறு இருக்கனால அஞ்சுக்கு அஞ்சு அப்படின்னு நான் போட்டுட்டேன். இப்போ மைனஸ் ஒன்று பை ரெண்டு அப்படியே வச்சுட்டு பெருக்கலுக்கு பெருக்கல் போட்டு மா நாலு மைனஸ் அஞ்சு, அப்போ மைனஸ் அஞ்சு மேலே போட்டு நாலு கீழே போட்டு அஞ்சில் நாலு ஒன்றா ஒன்று, பெரிய என்னோட குறி என்னது மைனஸ். அப்போ மைனஸ் ஒன்று பை ஆறு. இதுலேயும் சுருக்கி போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்றையும் பெருக்குனீங்கன்னா ப்ளஸ் ஒன்று, ரெண்டை ஆறையும் பெருக்குனீங்கன்னா என்ன வருது பன்னிரெண்டுன்னு சொல்லி வருது. அடுத்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு போகலாம். வலது பக்கம் என்ன இருக்குன்னா ஏ பெருக்கல் பி ப்ளஸ் சி. அது நம்ம இப்போ நான் கண்டுபிடிச்சது, சாரி இப்போ கண்டுபிடிச்சதை நான் இந்த பக்கம் எழுதிக்கிட்டேன். நான் ஏ பெருக்கல் B plus C equal to வந்துருச்சு, அதை நான் எழுதிட்டேன். அடுத்து என்ன கண்டுபிடிக்கிறோம்னா இந்த பக்கம் ரெண்டு இருக்குது. அதாவது ஏ பெருக்கல் பி ஏ பெருக்கல் சி ரெண்டே கூட்டணும். போடுறோன்னா ஒரே ஸ்டெப்பில் A into B plus A into சின்னு சொல்லி போட்டுக்கலாம். நான் தனித்தனியாக போடுறேன். ஃபஸ்ட்டு ஏஎம் பிஎம் பெருக்குங்க. ஏக்கு போல் மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் பிக்கு போல் ரெண்டு பை மூணு, ரெண்டே ரெண்டே கிராஸ் அடித்து விட்டிங்கன்னா மைனஸ் ஒன்று பை மூணு வந்துருச்சு. அடுத்து ஏஏசிஎம் இருக்குன்னா ஏக்கு போல் மைனஸ் ஒன்று பை ஒன் ரெண்டு பெருக்கல் சிக்கு பதிலாக மைனஸ் அஞ்சு பை ஆறு. இங்கே சுருக்கிறதுக்கு எதுவுமே காமனாக இல்லை. அப்போ மைனஸ் ஒன்று மைனஸ் அஞ்சையும் பெருக்குன்னா ப்ளஸ் அஞ்சு, ரெண்டை ஆறையும் பெருக்குன்னா பன்னிரெண்டு, அஞ்சு பை பன்னெண்டு. அப்போ நம்ம ஏ பெருக்கல் பி கண்டுபிடிச்சிட்டோம், ஏ பெருக்கல் சி கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த கணக்கு பாருங்கள், ஏ பெருக்கல் பி கண்டுபிடிச்சிட்டோம், ஏ பெருக்கல் சி கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ணணும், ரெண்டை கூட்டணும் இல்லையா? அப்போ ரெண்டை கூட்டணும்னா இந்த மாதிரி போட்டுக்கிறோம். ஒன்று பை மூணு கூட்டல் அஞ்சு பை பன்னிரெண்டு போடுறோம். இனி மூணுக்கும் பன்னிரெண்டுக்கும் மீச்சியமாக கண்டுபிடிக்கணும். மூணுக்கும் பன்னெண்டுக்கும் மீச்சியமாக போட்டுக்கலாம். ரெண்டால் வகுத்தா மூணு வகுக்காது, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மடி ரெண்டால் வகுத்தா மூணு வகுக்காது, மூவி ரெண்டு ஆறு. மடி மூணால் வகுத்தா ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு. அப்போ மீச்சியமாக ஏ ரெண்டு நாலு நா மூணு பன்னெண்டுன்னு சொல்லி போட்டுக்கலாம். சும்மாவே பன்னெண்டு பன்னெண்டால் வகுக்கும், நான் மூணு பன்னெண்டுன்னு சொல்லி மூணாலே வகுக்குன்னா நம்ம பன்னெண்டை வச்சுருந்துருக்கலாம். இப்போ பன்னெண்டு எடுத்துட்டோம்னா மூணுல நான் பன்னெண்டுல நாலு மூணு இருக்கிறனால மேலே நாலால் பெருக்கிறோம், நாலு வருது, மைனஸ்க்கு மைனஸ், இந்த ப்ளஸுக்கு ப்ளஸ் போட்டு பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படியே இருக்கனால அஞ்சுக்கு அஞ்சு அப்படியே போடுறோம். இப்போ மேலே போட்ட மாதிரியே மைனஸ் நாலு ப்ளஸ் அஞ்சுன்னா அஞ்சில் நாலு போச்சுன்னா என்னது ஒன்று பை ரெண்டு வருது, சாரி ஒன்று பை பன்னிரெண்டு வருது. அப்போ ஏ ஏ பெருக்கல் பி ப்ளஸ் ஏ பெருக்கல் சி எவ்வளவு ஒன்று பை பன்னிரெண்டு. அப்போ இந்த ரை இந்த இதுவும் பன்னிரெண்டு, இதுவும் ஒன்று பை பன்னிரெண்டு கண்டுபிடிச்சிருக்கிறோம் இல்லையா? இங்கே மேலே எழுதிக்கணும் இல்லையா? ஏ பெருக்கல் பி ப்ளஸ் சி வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒன்று பை பன்னிரெண்டு, ரைட் ஹேண்ட் சைடு வருது ஒன்று பை பன்னிரெண்டு வருது. சரியா? அப்போ அதனால் என்னது ப பங்கீட்டு பண்பு சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லி எழுதிடலாம். Thank you.